ஷாருக்கான், ரன்வீர் சிங்லாம் தலைவர் கூட நடிக்கிறதுக்கு போட்டி போடுறாங்க தலைவரோட ஒன் செவன்ட்டி ஒன் படத்தில். லோகேஷ் கனகராஜ் டைரக்ஷனில் தலைவரோட நடிப்பில் சன் பிக்சர்ஸ் தயாரிப்பில் அனிருத் இசையில் வரப்போகிற படம் தான் Thalaivar one seventy one. இந்த படத்தோட டைட்டில் டீசர் வந்து வரும் இருபத்தி ரெண்டாம் தேதி, அதாவது ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி வெளியிட போகிறோம் அப்படின்னு படக்குழுவினர் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இது போக பார்த்திங்கன்னா தலைவரோட இந்த படத்தில் யாரெல்லாம் நடிக்கிறாங்க அப்படிங்கிற தகவல்களும் சோசியல் மீடியாக்களில் குவிந்த வண்ணம் இருக்குது. இது பற்றிய அஃபிஷியலான தகவல்கள் வெளியாகலை அப்படின்னாலும் கிட்டத்தட்ட கன்ஃபார்ம் பண்ண மாதிரி தகவல்கள் ஏகப்பட்டது வருது. அதுலேயும் குறிப்பாக வந்து இந்த படத்தில் நம்ம ஷாருக்கான் நடிக்கிறார் அப்படின்னு சொல்கிறாங்க, ரன்வீர் சிங்கும் நடிக்கிறார் அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டு பேருமே பாலிவுட்டில் ஒரு மிகப்பெரிய நட்சத்திரங்கள். ரெண்டு பேருமே பார்த்திங்கன்னா இந்த படத்தில் கேமியோ பண்ணுறாங்க அப்படின்னு ஒரு தகவல் வெளியாகுது. அது மட்டும் இல்லாமல் விஜய் சேதுபதி இந்த படத்தில் நடிக்கிறாருன்னு சொல்கிறாங்க. நம்ம மோகன் கூட இந்த படத்தில் நடிக்கிறார் அப்படின்னு சொல்கிறாங்க. மோகன் வந்து தலைவருக்கு வில்லனாக பண்ண போகிறார் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக நடிகை சோபனாவும் இந்த படத்தில் நடிக்கிறாங்க அப்படின்னும் தகவல் வெளியாகுது. ஸோ மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளமே இந்த படத்தில் வந்து குவிய போகிறாங்க. தலைவர் கூட நடிக்கணும் அப்படின்னா யாருக்கு தான் ஆசை இருக்காது. அது கோலிவுட்லேருந்து பாலிவுட் வரையும், ஏன் ஹாலிவுட்லேயே கூட சில நடிகர்கள் இருக்காங்க தலைவர் கூட நடிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டு. ஸோ இந்த Thalaivar one seventy one படம் வந்து ஒரு பிரம்மாண்டமான வெற்றியை பெறும் அப்படிங்கிறத இந்த ஆட்கள் தேர்வு மூலமாகவே நம்ம சொல்ல முடியுது. அந்தளவுக்கு லோகேஷ் வந்து ரொம்பவே மெனக்கெட்டு ஆட்களை செலக்ட் பண்ணிகிட்ருக்காரு அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா அவருடைய முந்தைய படம் சரியாக போகலை, அதனால் இந்த படத்தில் விட்டதை பிடிக்கணும் அப்படின்னு கண்டிப்பாக அவர் வந்து ரொம்பவே ஃபயராக தான் ஒர்க் பண்ணுவார்.